வணக்கம். செல்வகுமாரின் விழிப்புணர்வு தொடரில் புயல்,வெள்ளம், காட்டுத் தீ, வறட்சி, இடிமின்னல் எதிர்காலத்தில் மிகச் சவாலை கொடுக்கும் என்பதை பதிவு செய்யும் விதமாக விழிப்புணர்வு தொடர் இது. இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரம் தொடங்கி நம்முடைய விழிப்புணர்வு தொடரோடு இணைந்து உலகத்தில் ஏற்பட்டிருக்கூடிய பேரிடர்கள், பஞ்சபூதம் பேரிடர் சொல்லலாம் இதை. தீ இப்பொழுது பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா, அமெரிக்காவோட கலிபோர்னியா மாகாணத்தில் காட்டு தீ ஓயவில்லை. அங்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய விஐபி, அதாவது துணை அதிபரை கூட காலி பண்ணியிருக்காங்க. உலக புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரங்கள் இல்லங்களுக்கு காலியாக இருக்கு. ஆகவே இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிற நிலையில் கூட விழிப்புணர்வு வருமா உலக நாடுகளுக்கு என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு வார்த்தையாவது உலக நாடுகளின் தலைவர்களுக்கு எட்டி கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பதிவு செய்யப்படக்கூடிய ஆய்வறிக்கை. இனிமே அதாவது நாம முன்பெல்லாம் ஒரு காலக்கோடு நிறைவேற்றிருப்போம், இந்த நாளைக்கு முன்னாடி இந்த நாளைக்கு பின்னாடி இப்படி இருந்துச்சுன்னு. ஆனா இப்போல்லாம் அப்படி சொல்ல முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் அப்படித்தான் சொல்ற மாதிரி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் அமைய போகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தான் வானிலை கணிப்பதில் சவால் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்தவித பெரிய பிரச்சனையும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் உலக வானிலையாளர்களின் வானிலை கணிப்பு அனைத்துமே பூஜ்ஜியமாயிருக்கு. இருந்தாலும் அதுலேயும் நாம கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது நினைக்கும் பொழுது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தாலும், இனிமேல் எதிர்காலத்தில் வானிலை கணிப்பதிலும் சவால், சவால்களிலே போராட வேண்டிய நிலை ஏற்படும். வெற்றி கொள்வதில் கடும் போராட்டம், உறக்கம் தொலைத்த போராட்டம் இருக்கும். அப்படியே இருந்தாலும் அந்த போராட்டம் எதற்கு எதை நோக்கி போகும் என்றால் அழிவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது குறைந்த நேரத்தில் அதிக மழை ஏதாவது பயனுண்டா? விதைக்கும் நேரத்தில் விதைக்க நேரத்தில் ஒரு குறைவான மழை, வளரும் நேரத்தில் ஒரு குறைவான மழை, இப்படி சீரான மழை பொழிவு கொடுத்தால்தான் விவசாய உற்பத்தி எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு நாட்டின் பொருளாதாரம் உணவு தானிய உற்பத்தியை வைத்துத்தான் இருக்கிறது.
அதே போல அந்த அந்த ஆண்டில் இருக்கக்கூடிய காலநிலையை பொறுத்து தான் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் இயற்கை சவால்கள் நிறைந்த ஆண்டுன்னு ஏற்கனவே சொல்லி வாய் மூடுவதற்குள்ளேயே அமெரிக்காவில் காட்டுத்தீ, காட்டுத்தீ கொழுந்து விட்டு எரியும் காட்டுத்தீ, மலைகள் மொத்தம் நாசம். அதை பார்க்கும் பொழுது இது காட்டுத்தீ இப்படிக்கும் ஒரு அந்த தீக்கு சக்தி உண்டா என்று வியப்பும் ஏற்படுத்தும் வகையில உங்களுக்கெல்லாம் ஒரு மனதுக்குள்ள அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கும். இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அமெரிக்காவில் ஒரு பக்கம் பனிப்புயல், உறைபனி, பனிப்பொழிவு, பனிப்பொழிவுக்கிடையே மழைப்பொழிவு, ஒரு பக்கம் வறட்சி, தண்ணீர் இல்லாத நிலை, காய்ந்த புல்வெளிகள், காய்ந்த மரங்கள், ஈரப்பசையற்ற இலைகள், எளிதில் தீப்பற்றக்கூடிய மரங்கள், கட்டிடங்களே கருகும் அளவிற்கு தீப்பிழம்புகள், இவையெல்லாம் எவ்வளவு பெரிய இயற்கையை நாம் மாற்றி அமைத்திருக்கிறோம் என்பது புரிதல் இன்னும் புரியாவிட்டால் வேதனை தான். கடல் வெப்பமடைந்திருப்பது கண்கூடாக புரிகிறது. இருபத்தி ஆறரை டிகிரி வெப்பம். வானிலை அறிக்கை தொடங்கிய பொழுது இருபத்தி ஆறரை, இருபத்தி ஏழரைக்கு மேல, இருபத்தி எட்டுக்கு மேல போனதே இல்லை. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னுலாம் போகுது கடல் வெப்பம். ஆண்டு முழுவதும் கடல்ல மீன் இனங்கள் குஞ்சு பொரிக்குது, முட்டை அதாவது கரு முட்டை உருவாகுது. ஆண்டு முழுவதும் குஞ்சு பொரிக்குது. பல்வேறு மீன் இனங்களை காணவில்லை, அழிந்து போய்விட்டது. இவையெல்லாம் கடந்த அறிக்கையில் நம்ம பார்த்தோம். இந்த நிலை போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நான்காம் தேதி என் மனதிலே கணிக்க முடியாத வானிலையை, சவால் நிறைந்த வானிலையை கொடுத்த காரணத்தினால்தான் உணர்ந்தேன். இனிமேல் விழித்து கொள்ளாவிட்டால், விழித்து கொண்டு நாம் மாறும் மாறும் நாளிலிருந்து சுமார் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளும் மீண்டும் நாம் பழைய இயற்கையை கொண்டு வருவதற்கு. பழைய இயற்கையை கொண்டு வர முடியாது, இருந்தாலும் ஓரளவிற்கு அழிவிலிருந்து தப்புவதற்கு மேலும் ஐம்பது ஆண்டுகள் ஆகும். இன்றைக்கு விழித்துக் கொண்டால் கூட. உலக நாடுகள் கார்பன் வெளியிடும் நாடு எல்லாமே வல்லரசு நாடுகள் தான். வளர் வளர்ந்து வந்த நாடுகளை வளர்ந்து வளரும் நாடுகளை விட வளர்ந்த நாடுகள் தான் அதிகமான கார்பன் வெளியிடுகிறது. இந்த கார்பன் அந்த நாடுகளுக்கு எந்தவித பாதிப்பையும் பெரிதாக கொடுக்கவில்லை. இருந்தாலும் கொடுத்தாலும் ஒரு பக்கம் குவிக்கிறது, ஒரு பக்கம் நல்ல ஒரு இயற்கையை கொடுக்கிறது. ஆனால் ஏதும் அறியாத பச்சிளம் குழந்தை போல் பல நாடுகள், அப்பாவி நாடுகள் சிக்கிக் கொள்கிறது.
ஆக உலகத்தில் கார்பன் வெளியேற்ற உதாரணத்திற்கு மாலத்தீவு, சிங்கப்பூர். சிங்கப்பூர் மாலத்தீவு ஒரு சின்ன நாடுகள், எல்லாமே சிறிய நாடு. அதில் கா அவருடைய கார்பன் வெளியீடு பங்கு என்பது எதுவுமே இல்லை. ஒரு பாயிண்ட் புள்ளி அஞ்சு சதவீதம் கூட இருக்காது. ஏன் புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று கூட இருக்காது அவரோட கார்பன் வெளியீடு இருக்காது. அவர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இயற்கையின் இடர்பாடுகளுக்கிடையே. சிங்கப்பூர்ல வெள்ளப்பெருக்கு, இதுவரை இல்லாத வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர் மழை பொழிவெல்லாம் சிங்கப்பூர்ல. சிங்கப்பூர்ல மழை பெய்யும் வெயில் அடிக்கும், மழை பெய்யும் வெயில் அடிக்கும். ஆனால் இப்பொழுதல்ல, வாரக்கணக்கிலே மழையாக இருக்கிறது, வெயில் நாட்கள் குறைவாக இருக்கிறது. இப்போ அப்படி இருக்கு. இப்போ சில நாட்கள் சில வாரங்களாக ஒன்றும் இல்லை, கடந்த பல்வேறு ஆண்டுகளாக நடைபெற்ற இயற்கை இடர்பாடுகளை எல்லாரும் பார்த்து, பூகம்பம் மட்டும் விட்டுருக்காங்க, நிலப்போக்கு அடியில் நடக்கிறது அது மட்டும். நம்முடைய காற்று மாசுபாடு காரணமாக ஏற்படக்கூடியதுதான் பிற எல்லாமே. இப்போ ஏற்படக்கூடிய காட்டுத்தீ, வறட்சி, வெள்ளம், புயல் எல்லாமே இயற்கையை கார்பன் வெளியேற்றத்தினால் ஏற்பட்ட ஏற்பட்ட மாற்றம். கடந்த அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கு, மகாராஷ்டிராவில் வட இந்தியாவில் வெள்ளப்பெருக்கு. ஏன் உத்தரகாண்டில் எவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாகிஸ்தான்ல சிந்து, பாகிஸ்தானுடைய கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத பகுதி ஒரு ஆண்டுல வெள்ளப்பெருக்கில் சிக்கியது, சிந்து மாகாணம். இப்படி பாருங்க, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலைவனத்தில் ஒட்டகம் உறைபனியில படுத்திருக்கு. பாலைவனத்தில் உறைபனி. அதே பாலைவனத்தில் வெப்பக்காற்று நுழைந்து வெள்ளப்பெருக்கு மெக்கால கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு. இவெல்லாம் எங்கோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க நினைக்கலாம், நமக்கும் அது நடக்கும். அவர்களெல்லாம் அதாவது இப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள், அதுல தமிழ் மக்கள் நிறைய பேர், கமலா ஹாரிஸ் இல்லம் கூட காலி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு காட்டுத்தீ. ஆகவே அவர்களெல்லாம் கூட, அதாவது அவர்கள் பாவப்பட்டவர்கள், அவர்கள் அதாவது இந்த இயற்கை அவர்களுக்கும் மனவேதனை கொடுத்திருக்கிறது, கஷ்டம் கொடுத்திருக்கிறது என்றால் கூட அவர்கள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து மீண்டும் மீண்டெடுத்து விடுவார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார இழப்பை சரி செய்யும் அளவிற்கு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்களும் பாவம் தான், கஷ்டம்தான், அவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திப்போம். ஆனால் அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்தால் என்ன ஆகும்? ஆகவே கண்டிப்பாக நாம் இன்றிலிருந்து ஓரளவிற்கு திருந்தி, உலக நாடுகள் நாம மட்டும் திருந்தி பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம தமிழ்நாடோ, அந்த தமிழ்நாடு இருக்கக்கூடிய இந்த அந்த இந்திய மாநிலமோ, அல்லது இந்திய மாநிலம் இருக்கக்கூடிய இந்த ஆசிய நாடோ, ஆசிய கண்டமோ, மன்னிக்கவும், ஆசிய க நாடுகள் அடங்கிய ஆசிய கண்டமோ, அல்லது ஒட்டுமொத்த இந்த ஐரோப்பிய ஆசியா மட்டும் திருந்தினால் போதாது.
தென்ன அதாவது உலக வல்லரசு நாடுகளுடைய மனதிலே மாற்றங்கள் தேவை, மனசாட்சியுடன் ஏற்பட்ட மாற்றங்கள் தேவை. எங்கோ வெளியிடப்படுகிற கார்பன் இமயமலை அடிவாரத்தில் வந்து குவிக்கப்படுகிறது. பசிபிக் பெருங்கடலில் பயணிக்கக்கூடிய காற்று கடலுக்குள் இறங்காமல், கடலுக்குள் இறங்க விடாமல் தடுத்து சீனாவில் குவிக்கிறது கார்பனை. இந்தியாவின் இமயமலை அடிவாரத்தில் குவிக்கிறது கார்பனை. உலக நாடுகள் கார்பனை அதிகம் வெளியிடுவது, குவிப்பது ஒரு இடத்துல இருக்கிறது, வெளியிடுவது ஒரு இடம், குவிப்பது ஒரு இடம். குவிக்கும் இடத்துல இடிமின்னல் அதிகமாக இருக்கும், கார்பன்ல மின்தூண்டல் அதிகமாக இருக்கும். இந்தியாவில் தான் இடிமின்னல் இடிமின்னலால் அதிகமாக இறக்கிறாங்க. பிற நாடுகளில் கடல்ல காற்று குவியுது, அமெரிக்காவில எல்லாம் கடல்ல இடிமின்னல் அதிகமாக இருக்கு. ஆனால் நம்ம நாட்டில் தான் இமயமலை அடிவாரத்தில் இடிமின்னல் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இடிமின்னல் தாக்குதல் காரணமாக ஆண்டுக்காண்டு பலாயிரக்கணக்கான பேர் இறக்கிறார்கள். ஆகவே இவருக்கு எல்லாமே காரணம் கார்பன். இன்றைக்கு நாம் நாம் உலக அதாவது உலக நாடுகள் ஒன்றிணைந்து இந்த இயற்கையின் மாறுபாட்டிலிருந்து மீண்டும் திருப்பி மனசாட்சியுடன் கார்பன் வெளியேற்றத்தை தவிர்த்து தடுத்து புதுப்பிக்கவல்ல எரிசக்தி மூலமாக மின் உற்பத்தி போன்றவை பணிகளெல்லாம் செய்து இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்து நாம் இயற்கையை பாதுகாத்தால் இன்னொரு ஐம்பது வருடங்கள் ஐம்பது வருடங்கள் கழித்தாவது கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றத்தை ஏற்படுத்தினால் நம் மாறுதலுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் தப்பலாம். ஆனால் இந்த மாறுதலை ஒரு கவனத்தில் பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல், மாற்றம் வேண்டும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுக்கொண்டே இருந்தால் ஆண்டுக்காண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் என்று சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் என்று சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்னுக்கு வரக்கூடிய எல்லா ஆண்டுகளுமே கடுமையான இயற்கையின் இடைபா இடர்பாடுகளுக்கு இடைப்பட்ட ஆண்டுகளாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு. ஆகவே திடீர் மழை, வெள்ளம், புயல் எல்லாமே பாதிப்பை ஏற்படுத்தும். எதுவுமே சீரற்ற நிலையில் இருக்கும், சீர்கெட்டு போகும். ஆகவே நாம் நம்முடைய குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறோம். நம்முடைய குழந்தைகள் பேர குழந்தைகளை பெற்றெடுக்கும். பிறகு வரக்கூடிய சந்ததியினர்கள் இந்த பூமியில் பிறக்கும் பொழுது என்ன பூமி இப்படி வெப்பமாக இருக்கிறது, என்ன காற்று, அனல், புயல், வெள்ளம், காட்டுத்தீ, இதற்கு இந்த பூமியில் ஏன் பிறந்தோம் என்று பிறந்த நாள் நாள் கூட கொண்டாடாமல் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி இல்லாத இந்த பூமியாக மாறிவிடும். மனிதனாக பிறந்து பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்றால் மகிழ்ச்சியின் காரணமாக பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். யாராவது வசதி இல்லாதவர்கள், பணம் இல்லாதவர்கள், ஏழைகள் யாராவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா? இல்லை. தாத்தா பாட்டி சொத்து சேர்த்து வச்சிருந்தா அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதை நாம் வந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கிறோம் என்கின்ற மகிழ்ச்சியின் காரணமாக. அவர்கள் சம்பாதிக்கும் பொழுது அதில் கஷ்டம் உணரும் பொழுது ஏன் பிறந்தோம் இந்த பூமியில் என்று வெறுத்து போய் பிறந்த நாள்களை கொண்டாடாமல் விடுகிறார்கள். ஆனால் இனிமேல் ஏன் பிறந்தோம் என்று நாம் வெறுத்து போகும் அளவிற்கு இந்த பூமியாக அமையாமல் நல்ல ஒரு இன்பமயமான பூமியாக நீங்கள் அமைக்க எதிர்கால நம் குழந்தைகள்ங்க, நம்முடைய சந்ததியினர், நம்முடைய ம ஒவ்வொரு உயிர்களுக்கும் இன்பம் பயக்கும். வனங்கள்ல எவ்வளவு காட்டு விலங்குகள் அழிந்திருக்கிறது இப்போ அமெரிக்காவில், கலிபோர்னியாவில். ஆகவே இப்படி இந்த வனங்களை அழிப்பது, கா வனவிலங்குகள் அழிப்பது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் ஒரு மரம் வளர்ப்போம்னா ஏக்கர் கணக்கில், பல ஏக்கர் கணக்கில் வனங்கள் அழிந்திருக்கிறது. இவையெல்லாம் பெரும் இடர்பாடுகளை கொண்டு போய் சீரற்ற ஒரு ஒரு அது என்ன சொல்றதுன்னா சமநிலைப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு இயற்கையை இயற்கைக்கு தள்ளப்படும். தயவு செய்து கட்டுப்படுத்த முடியாது. புழுவாக பிறந்தோமே ஏன் இப்படி சுருண்டு நெளிவதற்கா என்று வேதனைப்படக்கூடிய குழந்தைகள் பிறக்க தொடங்கி விடுவார்கள். இன்னும் ஒரு ஒரு ஐம்பது, ஏன் அவ்வளவு என்று சொல்லும், நம்முடைய கையில் இருக்கிறது எல்லாமே, மாற்றம் எல்லாம் நம் கையில் இருக்கிறது. உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். மாற்றத்திற்கு வித்திடாவிட்டால் கண்டிப்பாக இன்னொரு இருபத்தைந்து ஐம்பது நூறு ஆண்டுகளில் உலகம் மிக மோசமான ஒரு விளைவை சந்திக்க நேர்விடும். அவ்வளவு நாள் கூட போகாது என்று எதிர்பார்க்கிறேன். ஆண்டுக்காண்டு பெரிய அளவிலே மாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற நிலையில மிக விரைவிலே பெரிய மாற்றங்களை எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்பதை தொடர்ந்து உங்களுக்கு விழிப்புணர்வாக வழங்கி வருகிறேன். தயவுசெய்து இந்த ஏதாவது ஒரு அறிக்கையாவது உலக நாடுகளின் தலைவர்களுக்கு சென்றடைய வேண்டும். அவர்கள் ஒன்றிணைய வேண்டும். மனசாட்சிப்படி கார்பன் வெளியேற்றத்தை நிறுத்த வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நம்முடைய ஆய்வறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.